ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தான்ப்பா இருக்கிறதுலே ரொம்ப ஆபத்தான அணி, வலிமையான அணின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் லசித் மலிங்கா கொஞ்சம் இந்திய அணி பற்றியும் இந்திய அணி வீரர்கள் பற்றி சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, லசித் மலிங்கா அவர் ஒரு லெஜெண்டுன்னு சொல்லலாம். அவங்களாம் இருக்கும்போது ஸ்ரீலங்கா அணி இருந்த விதமே வேறு. இப்போ ஸ்ரீலங்கா டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஒரு எப்படி சொல்ல, T20 உலகக்கோப்பையில் ஒரு மேட்ச் கூட ஜெயிக்காத அளவுக்கு ரொம்ப மோசமான டீம் ஆகிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போது லசித் மலிங்கா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அணி பற்றி, இந்திய அணி ரொம்பவே வலுவான அணியாக இருக்குது. சீனியர் பிளேயரு போக போக அடுத்த தலைமுறை நல்லா வளர்த்து கொண்டே வராங்க. அதுதான் அவங்களோட ப்ளஸ்ஸு. இப்போ ரோஹித் கோலி இல்லைனா கூட டீம் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல வலுவான அணியாக தான் இந்திய அணி வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு பிளாட்ஃபார்ம் ரொம்பவும் முக்கியம். ஐபிஎல்ல தான் அவங்களோட பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்குது. அவங்க அதுலேருந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வந்து இவ்வளோ இன்டர்நேஷ்னல் வரைக்கும் நல்லா சாதிக்கிறதுக்கு நிறைய பிளேயர் வந்திருக்காங்க ஐபிஎல்லேருந்து. அதனால் இந்திய அணி ரொம்ப ஆபத்தான அணியாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்து வர ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி, அடுத்து வர T20 உலகக்கோப்பையெல்லாம் இந்திய அணி வெல்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ஒரு தவிர்க்க முடியாத அணியாக இருக்காங்க. ஏன்னா test championship final, ODI world cup final, T20 world cup final போய் கப் அடிச்சிருக்காங்க. அதனால் அந்த அளவுக்கு ரொம்பவே வலுவான அணியாக தான் இருக்காங்க இந்திய அணி. கண்டிப்பாக மேலும் வாரம் அவங்க போட்டியில் நல்லா பண்ணுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃப்யூச்சர், இந்தியன் ஃப்யூச்சர் டீம் பயங்கரமாக இருக்குது. அது எந்த விதமான சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம லசித் மலிங்கா பேசியிருக்காருங்க. ஆமாங்க, லசித் மலிங்கா பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் கோச்சுன்னு சொல்லலாம். நிறைய பிளேயரை பும்ராவெலாம் அவர் தான் கொஞ்சம் உருவாக்கி விட்டாருன்னே சொல்லலாம். பும்ரா அப்புறம் நிறைய இந்தியன் பவுலர்ஸ்லாம் நல்லா கைட் பண்ணியிருக்காரு. நிறைய பேருக்கு ஒரு பவுலிங் ட்ரிக்ஸ் நிறைய கொடுத்துருக்காரு. நம்ம தமிழக வீரர் டி நடராஜன் கூட நிறைய மலிங்கா கூட பேசியிருக்கதா ஒரு பேட்டியில் சொன்னார். அதனால் மலிங்கா ஒரு லெஜண்ட். கண்டிப்பாக அவர் இப்போது இந்த மாதிரி பேசியிருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்திய அணி அந்தளவுக்கு நல்ல யங்ஸ்டார் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஜடேஜா போனார், ஜடேஜாக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் வந்துட்டார். இப்போ விராட் கோலி போனால் அடுத்தது வராரு கைக்வாட், ரோஹித் சர்மா போனால் அடுத்தது கில். அதுமாரி சொல்லிட்டு அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்காங்க. அதுதான் இந்திய அணிக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர்னு சொல்லலாங்க. ஏன்னா ஸ்ரீலங்கா ஃபஸ்ட்டு இருந்த டீம் சங்ககாரா, ஜெயவர்தன, மல்லிங்கா, தில்ஷான்னு சொல்லிட்டு எவ்வளோ பிளேயர் நல்ல லெஜெண்ட் இருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு பிளேயர் யாருமே இல்லை. அதனால் ரொம்பவே ஸ்ரீலங்கா அணி ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அது போல் இந்திய அணி ஆகக்கூடாதுன்னு தான் எல்லோரும் ஆசைப்படுவாங்க. ஏன்னா இந்திய அணி ஒரு தரமான அணியாக இது வரைக்கும் கங்குலி அப்போது தூக்கி கொடுத்தாரு இந்தியா. அதுலேருந்து தோனி, சச்சின், விராட் கோலி, ரோஹித் சொல்லிட்டு நல்ல டீம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் நல்லா போகணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதனால் இந்திய அணி கண்டிப்பாக ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி மல்லிங்கா சொன்ன மாரி அடுத்த ஒரு உலக கப்பெல்லாம் வெல்றதுக்கு சான்ஸ் இருக்கா இல்லையா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.